போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் விருச்சகராசி நண்பர்களுக்குண்டான ராசி பலனை சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. வருடத்தினுடைய முதல் மாதம் இந்த ஜனவரி மாதம். இந்த மாதத்தில் நன்மையான பலன்கள் எல்லாம் நடந்துட்டால் நம்ம மனோரீதியாகவே நல்ல பலமாக இருந்துருவோம் இல்லையா? ஆக எதை சார்ந்த விஷயத்திலெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். எதில் ரொம்ப நன்மையான பலன்கள் இருக்குதுங்கிறத இந்த மாதத்தில் சின்ன கோல்சார கிரக நிலைகளை வச்சுட்டு ஆய்வுகளை செய்வோமே. கோள்களினுடைய சாரம், இந்த கோள்களினுடைய நகருதலை வச்சுட்டு ஒரு ஆய்வு செய்வோம். ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான ராசி பலனை பார்ப்போம். சரி, இதில் விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான வருடமாக அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டிக் கொள்கின்றேன். Happy new year. சரி, விருச்சக ராசிக்கு இந்த ஜனவரி மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பாருங்கள். இந்த ஜனவரியில் தை மாதமும் இருக்குது. அதை கொஞ்சம் குறிப்பாக எடுத்துக்கோங்க. யாருக்காவது திருமணம் நடக்காமல் சிறிது நாட்களாக தள்ளிக்கிட்டே போகுதுன்னா இந்த ஜனவரி மாதத்தில் திருமணத்திற்குண்டான அனுகூலமான செய்திகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய அற்புதமான நேரம் இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு சிறப்பு தான். லாபங்கள் ஏற்படக்கூடிய காலம். ஒரு தொழில் செய்கிறோம், தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபங்கள் ஏற்படக்கூடிய அருமையான மாதம் இந்த மாதம். உங்களுடைய முகத்தை பார்த்தாவே ஒரு பொலிவு கிடைக்கும், ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் அற்புதமாக அமையுது. இடம் சார்ந்த விஷயத்தில் ஒரு யோகம், வாகனங்களில் யோகங்கள் ஏற்படக்கூடிய அருமையான மாதம் இந்த மாதத்தில். பார்த்தீங்கன்னா நன்மையான பலன்கள் எல்லாம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிக அற்புதமாக இருக்குது. இதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்ம புதிதாக உருவாக்கணுமோ அந்த விஷயத்திற்கெல்லாம் இந்த மாதம் அற்புதம் தான். தொழிலில் நல்ல லாபம், திருமணத்திற்கு அனுகூலமான சூழ்நிலை, வாகனங்கள் புதிய வாகனங்கள் வாங்கிறது. யாருக்காவது தாயாரினுடைய ஆரோக்கியம் கொஞ்ச நாளாக சரியில்லை, ஆரோக்கிய குறைபாடாக இருக்கிறாங்க, மருத்துவம் பார்க்குறோம் பலன் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்படும். தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இதுவே ரொம்ப விசேஷம் தானே, ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை தானே. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை. வீட்டில் யாருக்காவது ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் குறை இருந்ததுன்னா இந்த சுபமான சூழ்நிலை அமையக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். தை மாதத்திலிருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றிகரமானதாக அமையும். உங்களுடைய வேலை ஆட்களால் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை உருவாகுதுன்னு இந்த கோள்களினுடைய சாரம் உறுதிப்படுத்துது.
எவ்வளோ விஷயங்கள் நமக்கு எதிர்ப்பான விஷயங்கள் இருந்தாலும் சத்ரு ஜெயம் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம். அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. இதெல்லாம் நன்மையான பலன்கள் விருச்சகராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் அற்புதமாக இருந்தாலும் சிறிது விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலையும் தந்தையாரினுடைய தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் தந்தையாரினுடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையல் செய்கின்ற பொழுது, விருச்சகராசி நண்பர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையல்லாம் செய்கிறோம், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அடுப்பு பற்ற வைக்கிறது, கரண்ட்டில் கை வைக்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த மாதத்தில் எதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வேதத்தினுடைய கண்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜோதிஷம் இருளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒளியாக இருக்கின்றதுன்னு சொல்கிறோம். அப்போது வரக்கூடிய விஷயத்தை முன்கூட்டி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன செய்துக்கலாம், அதை சார்ந்த விழிப்புணர்வோடு இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, பாதிப்புகள் ஏற்படாது இல்லையா? அப்போது ஜோதிடம் எதற்கெல்லாம் ஒரு இறைவன் கொடுத்த வரமாக நமக்கு இருக்குது பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் நமக்கு பயன்படுது பாருங்களேன். அப்போது எதை சார்ந்த விஷயத்தில் விழிப்புணர்வாக இருக்கணும். தந்தையாரனுடைய ஆரோக்கியமும் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் நாம் யாருக்கிட்டையாவது பேசுகின்ற பொழுது சற்று நிதானமாக பேச வேண்டியது அவசியம். கடும் சொல் யாருக்கிட்டையும் பேசாமல் இருங்க. தை மாதத்திற்கு பிறகு ஒரு நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படும், மனோபலம் ஏற்படும், ஒரு புத்துணர்ச்சியாக செயல்படக்கூடிய மாதம் இந்த மாதம். நற்பலன்கள்லாம் கூடியிருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மாதத்தில் எதுலையும் நீங்கள் தலையிட வேண்டாம், கொஞ்சம் காத்திருங்க. நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இறைவனுடைய அருளால் கிடைக்கிறது. சரி, நன்மையான பலன்கள் எல்லாம் பேசியாச்சு, விழிப்புணர்வையும் பேசியாச்சு. ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் எல்லோருக்குமே. குறிப்பிட்ட ராசிக்கு மட்டுமல்ல, அத்துணை ராசியினருக்குமே இறை வழிபாடு ரொம்ப அவசியம். இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். போய் நான் கோவிலில் போனேங்க, சாமி பார்த்து கும்பிட்டு அப்படியே ஒடியான்ட்டேன், இதுல எல்லாம் மாற்றங்கள் நிகழாது. அப்போ இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது உங்களுடைய உள் உணர்வு ரொம்ப பிரகாசிக்கும். அந்த இடத்துல சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல அமைதியாக கண்களை மூடி, எதுவுமே தியானமே தெரியலினாலும் பரவாயில்ல, எந்த யுக்தியும் உங்களுக்கு தெரியலினாலும் பரவாயில்ல, கண்ணை மூடி சும்மாவாவது இருந்து பாருங்கள். கொஞ்ச நாளில் ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகிறத நீங்கள் உணர முடியும். சிம்பிளி சிட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே வேண்டாம், சும்மா உட்காந்துருங்க, அதுவே போதும். அதுவே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
தியானம் செய்கின்ற பொழுது உங்களுடைய உள் உணர்வு இன்னும் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாக அந்த இறைவனுடைய அருளால் பரிபூர்ணமாக நடக்கும். அப்போ தியானமும் இறை வழிபாடும் சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வெற்றிகரமான ஆள் இந்த உலகத்திலேயே இல்லை. பொருள் தேவைக்கு நம்ம அன்றாட வேலைகளை பார்க்குறோம், நம்மளுடைய பொருள் தேவைகளை பூர்த்தி செய்துக்கிறதுக்கு. தேக ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சிகள் வச்சுக்கிறோம். இப்போ மனோபலமும் உள் உணர்வும் அதிகமாகணும் இல்லையா? அப்போ இறை வழிபாடும் தியானமும் ரொம்ப அவசியம். எல்லாம் ஒன்று சேர்ந்ததான் ஒரு மனிதனுடைய வெற்றி. இந்த மாதம் அற்புதமான வளர்ச்சியான யோகமான மாதமாக மாற எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.